கண்ணான கண்மூடி விழியைத்தானே கருணை வளர் சுழிதனிலே கருத்தை வைத்து விண்ணான நேத்திரத்தை மனக்கண் பார்வை விளக்கி நின்ற ரவிதனிலே சேர்ந்தே போச்சு. ஒன்றான பிரம்மம் வந்து சேர்ந்தபோதே உத்தமனே அவமிருந்து ஓடிப்போச்சு. முன்னான ஜோதியிலே மனக்கண் சாத்தி முக்தியுடன் பிரம்ம ஞான திருஷ்டி பாரே என்று ரோமரிஷி பாடுகிறார். மாயையான உலகை கண்ணை திறந்து பார்த்து கொண்டிருந்தாலும் வெளி உலகை பாராமல் அகத்துக்குள் பார்வையை செலுத்தி உள்ளே சுழிதனிலே கருத்தை ஊன்றி பார்க்க மனக்கண்ணை திறந்து உள் ஒளியில் சேரும். விண்ணான பிரம்மத்தில் சேர்ந்தால் அறியாமை மாயை விலகி முக்தி கிடைக்கும். வெளிக்கண்ணை மூடுவதல்ல, வெளிப்பார்வையை நிறுத்தி அகப்பார்வையை திறந்து பார்ப்பது. இரு கண்களையும் திறந்த நிலையில் அகத்துக்குள் சுழிதனிலே பார்க்க மனக்கண் ஜோதியில் சேரும். ஜோதியில் சேர்ந்தால் ஜீவன் சிவமாகும்.